1962 இந்தோ சீன போர் முடியும் தருணம். சீனா நவீன ரக துப்பாக்கியை வச்சு அசால்ட்டா முன்னேறிட்டு இருந்தாங்க. இந்திய ராணுவ வீரர்கள் துவண்டு போய் திரும்ப வந்துகிட்டு இருந்தாங்க. ஜஸ்வந்த் சிங் ராவத்தால இதை ஏற்றுக்கொள்ள முடியல. இவங்க தரப்பு ஒரு அதிரடி முடிவெடுக்கிறாங்க. சீன ராணுவத்திடமிருந்து MMG ரக துப்பாக்கிகளை கைப்பற்றி அவங்களையே திரும்பி தாக்குவதுதான் அந்த அதிரடி திட்டம். ஆனா இவங்க கூட இருந்தவங்க இறந்து போக ஒற்றையாளா இதை செயலாக்க தொடங்கினாரு jaswant singh rawat. கடல் மட்டத்துல இருந்து 10,000 அடியில் இருக்கும் அருணாச்சல பிரதேச நூறு நாங்கள அப்ப செம்மையான குளிர். இரவு நேரத்துல சீனர்களும் போரை நிறுத்துறாங்க. ஆனா ஜஸ்வந்த் சிங் மனம் மட்டும் சீனர்களை விரட்டுவதிலேயே குறியாக இருக்கிறது. இரவோடு இரவாக வியூகம் அமைத்து பல பதுங்கு குழிகள்ல துப்பாக்கியில பொருத்துறாரு. அதிகாலை 5 மணிக்கெல்லாம் துப்பாக்கி சத்தம் கேட்க தொடங்குது. வா, இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற ரீதியில தன்னிடம் இருக்கும் குண்டுகளை கணக்கிட்டு குறி வச்சு சீனர்களை தாக்குறாரு. சீனர்கள் மிரண்டு ஓடுறாங்க. ஆனா அதுக்குள்ள 300 சீன ராணுவத்தினரை தாக்கி அழிக்கிறாரு. அப்போது இவருக்கு வயசு 21.